வணக்கம். இந்த மாசி மாதம் ஒரு எவ்வளவோ சாதனைகள் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் வீரத்துக்காக என்ன செய்கிறது, பாரி வேட்டை அப்படின்னு கிளம்புறது இந்த மாதந்தான். அதே மாதிரி எல்லா பங்காளிகளும் ஒன்றா சேர்ந்து சேர வைக்கிறதும் இந்த பங்குனி மாதம். சிவனுடைய அருளை பெறுறதும் இந்த பங்குனி மாதம்தான். அதே மாதிரி வைத்தியர்கள் மட்டுமல்ல, வைத்தியர்களால் மக்கள்லேருந்து மன்னர் வரை எல்லாருக்கும் காய சித்தியாக்கக்கூடிய மூலிகைகள் தயார் பண்ணக்கூடியதுக்கு ஒரு விசேஷமான மாதம் இந்த மாசி மாதம். இந்த மாதத்தில் போருக்கு சமமானது இந்த முப்பு எடுக்கிறது. அதாவது வேட்டைக்கு இப்போ முப்பு எடுக்கிற வேட்டைக்கு உடனே கிளம்புங்க அப்படின்னு நான் தலைப்பில் சொல்கிறேன், முப்பு வேட்டை அப்படின்னு. காரணம் என்னென்னா, இன்று அதாவது பௌர்ணமியை, அதாவது மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மாதத்தில், அதாவது இதை விஞ்ஞானபூர்வமாகவும் பாருங்கள், மெய்ஞானபூர்வமாகவும் பாருங்கள். அந்த காலத்தில் சாதாரணமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. காரணம், இந்த பௌர்ணமி மாதத்தில் வரக்கூடிய இந்த முழு வெளிச்சம் இரவு 12 மணி வரும்போது இந்த பௌர்ணமியினுடைய முழு கிரகமும் பூமியின் மீது படும்போது பூமிக்குள்ளே இருக்கிற A to Z எல்லா உப்புக்களும் வேலை வரும் அப்படின்னு நான் சொல்லலை, நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் அதாவது இந்த பௌர்ணமியில் இந்த வர்ற உப்பை சலவை தொழிலாளர்கள் காலையில் போய் பார்த்து அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம போய் எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து எவ்வளவு ஒரு குருட்டு அழுக்கு இருந்தாலும், துணிமணிகளில் வந்து எவ்வளவு மோசமான அழுக்கு இருந்தாலும், இன்றைக்கி நம்ம வந்து டிட்டர்ஜென்ட் சோப்பு, அந்த சோப்பு இந்த சோப்பு போட்டு வெளுத்து வரக்கூடியாத வெள்ளையை அந்த என்ன சொல்கிறது, அந்த இது உவர் மண், அந்த உவர் மண்ணில் அவங்க துணி துவைச்சி எடுத்தாங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வந்துடுமா. அந்த அளவுக்கு பவரானது இந்த உப்பு. இந்த உப்பை அவங்க என்ன செய்வாங்கன்னா, இது ஓடுனாலும் பூமிக்குள்ள திருப்பி ஓடுனாலும் ஓடி போயிரும்ட்டு போய் வலிச்சு அள்ளி கொண்டாந்து வச்சுக்கிடுவாங்களாம். அதனால அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி இதை போய் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு இதே கதையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி உப்பு அதை என்ன செய்யணும், பூமியிலேருந்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு எடுத்து சுரண்டி எடுத்து கொண்டாந்து என்ன செய்கிறீங்க, அதாவது எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களா, இப்போ 1 கிலோ எடுத்தால் 3 லிட்டர் தண்ணி கலந்துக்கிறீங்க. 1 கிலோ உப்பு அந்த ஒவ்வொரு மண்ணை கொண்டு வந்து ஒவ்வொரு வெள்ளை வெள்ளைன்னு நல்லா படிஞ்சிருக்கேன், அந்த இடமா பார்த்து வச்சுக்கிறேன்னு முதல்லையே வச்சுக்கிட்டு அந்த 1 கிலோ 1 கிலோ ஒவ்வொரு மண்ணுக்கு 3 லிட்டர் தண்ணியில் கரைங்க. அதே மாதிரி இப்போ 10 கிலோ எடுத்துகிட்டு வர்றீங்களா, ஒரு 30 லிட்டர் தண்ணி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு என்ன செய்கிறீங்க, ஃபஸ்ட்டு அந்த மண்ணை வடிகட்டி எடுத்துப்புருங்க. முதல்ல வடிகட்டி மண்ணை தனியாக எடுத்துப்புருங்க. எடுத்துப்புட்டு இந்த உப்பு கலந்த தண்ணி, அந்த தண்ணியை மேக்ஸிமம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அப்படியே வச்சுட்டீங்கன்னா அப்படியே மெதுவாக அந்த மண்டி கிண்டி எல்லாம் கீழே போய் உட்காந்துரும். உட்காந்துட்டு முடிஞ்சால் ஒரு தண்ணியில் கலங்காமல் எந்த அளவுக்கு உங்களால் அந்த தண்ணியை வடிகட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தனியாக பிரித்து எடுத்துக்கிறீங்க. இதில் நான் என்ன மெத்தடில் செய்வேன் அப்படின்னா, அதாவது ஒரு டியூப் மாதிரி போட்டு அதில் உறிஞ்சி எடுத்தோம்னா அந்த டியூப் வழியாக தண்ணி இறங்கும். அப்படி இறங்கும்போது என்ன செய்யும், அடியில் உள்ள மண்டி அப்படியே இருக்கும். இந்த டியூப் வழியாக உள்ளது கொஞ்சம் சுத்தமானது, அதில் கரைச்ச அந்த உப்பு தண்ணி மட்டும் தனியாக வரும். அப்போ அந்த மாதிரி நான் எடுப்பேன். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்படி எடுத்து அதை பூராத்தையும் அப்படியே ஸ்டோர் பண்ணி எடுத்து காய அடுப்பில் கொதிக்க வச்சு அதை தனியாக எடுத்து உப்பாக எடுங்க. எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் அதில் அழுக்கு இருக்கும். இவங்க சொல்லியிருக்கிறது அந்த காலத்தில் 10 தடவை சொல்லியிருக்காங்க. நம்ம 10 தடவையில் செய்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. ஒரு 3 தடவை செய்யுங்க. 3 தடவை செஞ்சு கொஞ்சம் க்ளீனாக அந்த உப்பு வெள்ளை வெள்ளைன்னு வர்ற அளவுக்கு அந்த உப்பை எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி கொஞ்சம் இதுவரை மேக்ஸிமம் யாரும் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஹோட்டலில் எல்லா விதமான விறகுகள் அந்தந்த கடலை கொட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை வேலிக்கருவேர் சொல்லுவாங்க, இல்லை எவ்வளவோ தாவரங்களை கொண்டாந்து மரக்கடைகள்லேருந்து விறகை வாங்கி கொண்டாந்து எவ்வளோ விறகுகள், வேப்ப மரம் வரும், பனை மரம் வரும், தென்னை மரம் வரும், எல்லா வகையான மரங்களும் எந்தெந்த அடுப்புகளில் ஹோட்டல்களில் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த சாம்பலை புறத்தை அள்ளி வெளியே கொண்டு போய் கீழே கொண்டே கொட்டுவாங்க. அதனுடைய மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னையிலேருந்து நீங்கள் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த முப்புக்காக இல்லாட்டினாலும் அந்த சாம்பலினுடைய என்ன குணம் தெரிஞ்சுக்கிறீங்க. அதாவது மற்றவங்க சொன்னாங்களோ சொல்லலையோ, நான் சொல்கிறத நீங்கள் ஒரு கவனத்திலேயாவது நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த சாம்பலை கொண்டு வந்து தண்ணியில் கலக்குங்க. கலக்கி வடிகட்டி இருத்துக்கிட்டு இந்த முதல்ல எடுத்த ஒவ்வொரு மண்ணில் எப்படி நம்ம தண்ணியில் கலந்து எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாம்பலில் தண்ணியை ஊற்றி நல்லா வடிகட்டிவிட்டு அதை இருத்து வச்சு அதிலிருந்து வர்ற தண்ணியை நீங்கள் கொதிக்க வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஆச்சரியப்படுவீங்க. இப்படி ஒரு தேவ ரகசியம் இவ்வளோ நாள் இருந்துச்சே நம்மளுக்கு தெரியலைன்னு. அதிலிருந்து நீங்கள் எடுக்கிற உப்பு நீங்கள் நாக்கில் வச்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த உப்பு மாதிரி மேக்ஸிமம் ஒரு 10 மடங்கு உப்பு இருக்கும். அதை நான் செஞ்சு பார்த்தவே சித்திரவதை மேக்சிமம் ஒரு 10 தூக்கு விறகை காலி பண்ணி இதில் என்னதே இருக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்துட்டேன். கடைசியாக எனக்கு எடுத்தது கொஞ்சம் தான் கிடச்சிச்சு, ஒரு அரை கிலோ தான் கிடச்சிச்சு. 10 கிலோ சாம்பலுக்கு ஒரு அரை கிலோ தான் கிடச்சிச்சு. ஆனால் இந்த மாதிரி உப்பை நம்ம பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி பலவிதமான மரங்கள், அதாவது எல்லாம் எத்தனை அருவு மில்லை எடுத்து வாங்கி விலைக்கு வாங்கி சமையல் பண்ணுற அடுப்புல கடலை கொட்டு போடுவாங்க. அதே மாதிரி வேலிக்கருவை போடுவாங்க, மஞ்சனத்தி போடுவாங்க, வேப்ப மரம் போடுவாங்க, தென்னை மரம் போடுவாங்க, பனை மரம் போடுவாங்க. எல்லா வகையான மரங்கள்லையும் உள்ள சாம்பல் பூரா அதில் ஸ்டோர் ஆகிருக்கும். இதை வந்து சொல்லி வச்சுருங்க, இந்த மாதிரி இது எங்களுக்கு மருந்துக்கு தேவைப்படுதுன்னு. அதை அவங்க நானே அள்ளிக்கிறேன்னு சொன்னால் அவங்க தாராளமாப்பா, ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அள்ளுறதை நீங்கள் ஈஸியாக அள்ளுறதுல சந்தோஷமாக வந்து அள்ளிக்கிற சொல்லுவாங்க. இதை நான் சொன்னபடியே சேர்ந்து வச்சுக்கிட்டு இது ஒரு வகையான உப்பாக சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கிட்டு அடுத்து நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க. அதாவது இந்த முப்புல ரெண்டு சொல்லிட்டேன். ஒன்று இந்த ஓவடிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகை உப்பு. அது இன்னைக்கு நைட்டு, இந்த பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு ஒரு வேட்டை. மாசி பங்குனி சித்திரை வைகாசி, அதாவது மாசி பங்குனி சித்திரை இந்த 3 மாதந்தே சொல்லியிருக்காங்க. ஆனால் கொடூரமான வெயில் இருக்கும்போது நம்ம வைகாசி மாதத்தையும் எடுத்துக்கலாம் கணக்கில். ஸோ இந்த அதாவது இந்த 4 மாதத்தில் 3 மாதம் முன்னோர்கள் சொன்னாலும் நம்ம 4 மாதத்தை கணக்கு பண்ணி இதில் வர்ற ஒவடுகளை பூராத்தையும் எடுத்துக்கிறோங்க. இது நம்பர் 1 உப்பு. நம்பர் 2 உப்பு நான் சொன்ன அடுப்புலேருந்து எடுத்துக்கிறக்கூடிய அடுப்பு சாம்பல்லேருந்து வரக்கூடிய உப்பு. ஏன் நம்ம வீட்டில் அந்தளவுக்கு நம்ம சாம்பலை சேகரிக்க முடியாது. அதனால தான் நான் சொல்கிறது அடுப்பில் உள்ள சாம்பல். அதை நான் செஞ்சு பார்த்து சொல்கிறேன். அந்த சொல்கிறத நான் எடுத்ததை சொல்கிறேன். அதில் எப்படி சாம்பலில் உப்பு வரும்னா நீங்கள் இப்போ கலந்து பாருங்கள், எரித்து பாருங்கள், எப்படி வருதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கற்சுண்ணாம்பையும் பூநீற்றையும் அமுரியில் கரைத்து. இந்த அமுரிங்கிறது ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. இது வந்து இறைவன் தான் இதுக்கு வந்து ஒரு தீர்ப்பே, நீதிமன்ற தீர்ப்பே சொல்லணும், ஒரு பட்டிமன்ற தீர்ப்பே சொல்கிறது அப்படின்னா சிறுந்து குழந்தைகளினுடைய நீர் அல்ல, அது ஒரு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. ஸோ அப்போ இது எது அப்படின்னா ஒரு சிலர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதிலிருந்து வருது, இதிலிருந்து வருது, அதுதான் இதுதான்ட்டு. நீங்கள் கடல் நீரை கொஞ்சம் தள்ளி ஒரு பர்லாக்கு அங்கிட்டு சொல்லி மீனவர்கிட்ட சொல்லி ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் அதுலேருந்து நீங்கள் பிடிச்சி கொண்டாந்து அந்த தண்ணியை கொண்டாந்து சேர்த்து அதை என்ன செய்கிறீங்க, இந்த அமுரியில் கரைத்து அதில் கபால ஓட்டை சில்லு சில்லாக நொறுக்கி போட்டு, இந்த கபால ஓடுனா எத்தனை பரிபாஷையில் சொல்லியிருக்காங்க. கபால ஓட்டுக்கு இவ நாயினுடைய மண்டை ஓடுன்னு ஒரு சொல்லியிருக்காங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து தேங்காய் ஓடு, நம்ம கமெண்ட்டிலே தேங்காய் ஓட்டுக்கும் நம்ம கமெண்ட்டிலே ஒரு நேயர் ஒருத்தர் கபால ஓடு அப்படின்னா தேங்காய் ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மனசில் எது, ஏன்னா உங்கள் மனம் எது ஒருநிலைப்படுதோ எது சிந்திக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதை எப்படி கபால ஓட்டை சில்லு சில்லாக நொறுக்கி போட்டு நீர் சுன்ற வற்ற வைக்கவும். அதாவது கற்சுண்ணாம்பையும் பூநீற்றையும் அமுரியில் கரைத்து அதில் கபால ஓட்டை சில்லு சில்லாக நொறுக்கி போட்டு நீர் சுன்ற வற்ற வைக்கவும். சரியா? இந்த மாதிரி எடுக்கிறத சுன்ற வைத்து இதனுடைய இதை எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு இந்த மூன்றையும், அதாவது நீங்கள் வைத்திய முறைப்படி பண்ணுறீங்கன்னா இது ஓகே. அதாவது தங்கம் செய்கிற ஆராய்ச்சியில் இறங்குறீங்கன்னா அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் தங்கத்தில் நான் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நான் அதில் போக மாட்டேன். ஏன்னா செங்கற்றாழை ஒன்று தான், செங்கற்றாழை ஒன்று தான் இரும்பு தங்கமாக்கும்னு என்னுடைய புக்கில் படித்தேன். ஆனால் செவி வழி என்ன கேள்விப்பட்டேன்னா, எந்தெந்த அதாவது விளாரி இலையில் கண்டிப்பாக சாறு வராது. விளாரி இலையில் சாறு வர வச்சிட்டோம்னா அந்த சாற்றின் மூலியமாக இரும்பை தங்கமாக மாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு செவி வழியாக கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் செஞ்சு பார்க்கல. செஞ்சு பார்த்துருந்தா நான் இந்த உலகத்தையே ஆளக்கூடிய கோடீஸ்வரன் ஆகியிருப்பேன். ஸோ அதை நான் செய்யறதுக்கு விரைவில் நான் ட்ரை பண்ண போகிறேன், முயற்சி பண்ண போகிறேன். நாங்கள் ஒரு டீம் அதுக்குன்னு ஒரு இறங்கி ஆராய்ச்சி பண்ணிருக்கோம். முடிஞ்சால் நீங்கள் அந்த ஆராய்ச்சியில் கலந்துக்கிறீங்க. ஏன்னா அமுரி இது என்னை பொறுத்தவரை வெரி சிம்பிள். இந்த விளாரி இலையில் சாறு வர வைக்கிறது. விளாரி இலையில் யார் யார் சாறு வச்சா வர வச்சா தங்கம் தயார் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறீங்களோ எனக்கு நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒத்துழைப்பை நான் தர்றேன். சரியா? இந்த மாதிரி இந்த மூன்று, ஒன்று உவடிலிருந்து வரக்கூடிய அந்த உப்பு ஒரு வகையாக எடுத்துக்கிறீங்க. அடுத்து சாம்பல் அது ஒரு வகையாக எடுத்துக்கிறீங்க. இன்னொரு வகை இப்போ நான் சொன்ன இந்த கபால ஓடுலேருந்து எடுத்துக்கிறேங்க. இதையும் கூடுதல் பாயிண்டாக இன்னும் ஒன்று, நம்புனால் நம்புங்க, நம்பலைன்னா அது உங்களோட விருப்பம். அதாவது பிரண்டையில், அதாவது இப்போ 100 கிலோ பிரண்டையை, 100 கிலோ நல்லா பாருங்கள், 100 கிலோ பிரண்டையை நீங்கள் காய வச்சு எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போடால் ஒரு 10 கிலோ தேடுறது கஷ்டம். இந்த 100 கிலோ பிரண்டையை கொண்டாந்து சின்ன சின்னதாக வெட்டி காய போட்டு, அதுவும் இந்த மாதிரி இந்த மாதத்தில் வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி காய போட்டு, அந்த காய போட்டதை கொண்டாந்து இப்போ ஒரு 10 கிலோ தேறிச்சுன்னா அந்த 10 கிலோவிலேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரும் ஒரு வகையான உப்பு. அது பிரண்டை உப்பு. அந்த பிரண்டை உப்பை உங்கள் மனசு ஏற்றுக்கிருச்சுன்னா கஷ்டப்படுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு அந்த பிரண்டையினுடைய இது காயிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். முடிஞ்சால் அதை சுத்தியலை வச்சு இல்லை அருவானுடைய குடங்கையை வச்சு நச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே காயும். இல்லாட்டினா பிரண்டை அவ்வளோ சீக்கிரமாக காயவே காயாது. ஸோ இந்த வைத்திய ஆராய்ச்சிக்கு ஏற்பட்ட இந்த ஒரு மாதத்தில் இந்த முப்பு வேட்டைக்கு இன்னைக்கு நீங்கள் கிளம்பி இந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் இந்த பௌர்ணமியினுடைய அருளால் இந்த பூமியில் உள்ள உப்பு பூரா மேலே வரும். இது எப்படி வரும்னா, அதாவது இரும்பு காந்தத்தை நோக்கி எப்படி வருமோ அதே மாதிரி இந்த பூமியில் உள்ள உப்புக்கள் பூரா இந்த பௌர்ணமி வெளிச்சத்துக்கு பூமியில் இருந்து மேலே வர்றதா ஒரு ஐதீகம். அந்த அடிப்படையில் ஒரு சில எங்கள் ஊருக்கும் பக்கத்துலலாம் அது இரவு ஒரு பூஜை மாதிரியே வேண்டுவாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் எங்கெங்கேயோ இருந்து வந்தெல்லாம் எங்கள் ஏரியாவில் சித்தர்கள் மாதிரி நைட்டு பூரா தேடுவது ஒரு வேட்டை மாதிரியே, வேட்டைக்கு மாதிரியே போவாங்க இந்த முப்பு வேட்டைக்கு. அதே மாதிரி வேட்டையில் நீங்களும் எங்கெங்கே இருக்கீங்களோ யார் யார் முப்பு வேட்டைக்கு தயாராகுங்க. இதில் வைத்தியத்தில் நம்ம வந்து சாதாரண ஆள் இல்லைங்கிறது உலகத்தில் நம்ம நிரூபித்து காமிப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம். இந்த செய்தி எல்லாருக்கும் மூலமும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.